போலாமா?
Okay sir.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை சிப்காட் வளாகத்தில் இருக்கின்ற தமிழ்நாடு குரோமேட்ஸ் கெமிக்கல் லிமிடெட் நிறுவனத்தை இருக்கின்ற ஹசார்டஸ் வேஸ்ட், அதாவது அபாயகரமான கழிவுகள் தேங்கியிருக்கின்ற அந்த பணிகளை மாண்புமிகு தமிழக கைத்தறி மற்றும் நுண்ணிநூல் துறை அமைச்சர், இந்த மாவட்ட கழகத்துடைய செயலாளர், இந்த சட்டமன்றத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் மாண்புமிகு அண்ணன் ராணிப்பேட்டை காந்தி அவர்களும், மாண்புமிகு ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் திரு ஈஸ்வரப்பன் அவர்களும், இங்கிருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர், சுற்றுச்சூழல் துறை சார்ந்த அதிகாரிகள் துணையுடன் இந்த இடத்தை நேரடியாக ஆய்வுகள் மேற்கொண்டிருக்கிறோம். இந்த இடத்தில் வந்து கிட்டத்தட்ட ஐந்தரை ஏக்கர் பரப்பளவில் ஐந்து முதல் ஏழு மீட்டர் உயரத்திற்கான கிட்டத்தட்ட ரெண்டேகால் லட்சம் அந்த குரோமேட் குரோம்ஸான அந்த ஹசார்டஸ் வேஸ்ட் இங்கே தேங்கி இருக்கிறது. இந்த வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த கெமிக்கல் நிறுவனம் இந்த பகுதியில் இருப்பதால் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்பட்டதன் அடிப்படையில் அன்றைக்கு தமிழக மாசு கட்டுப்பாட்டு அதிகாரிகளால் மூடப்பட்டது. அது முதல் இதற்கான இந்த கழிவுகளை அகற்றுவதற்கு, அதாவது ஒரு பர்ம அதாவது நிரந்தரமான ஒரு தீர்வு காண்பதற்காக கடந்த மூன்று நான்கு மாதங்களாக சுற்றுச்சூழல் துறை அதிகாரிகள், அதே மாதிரி அதே மாதிரி தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் நேரடியாக இதனை பல்வேறு கூட்டங்களை நடத்தி அதற்கான அதனை மீட்டெடுப்ப இதனை அதாவது சுற்றுச்சூழல் பாதிக்கப்படாத வகையில் இந்த கழிவுகளை அகற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறோம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
சார், லாஸ்ட் டைமே வந்து கைத்தறி அமைச்சர் வந்து ஆய்வு பண்ணும்போது இதுக்கு மாற்று வழி ஏதாச்சும் ஆய்வு பண்ணிருக்கீங்களா, பழைய வழியே ஃபாலோ பண்ணாம புதுசா ஏதாச்சும் இது அகற்றுறதுக்கு வழி கண்டுபிடிச்சிருக்கீங்களான்னு சொல்லி மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் வந்து உத்தரவிட்டு இருந்தாரு. அதை ஆய்வு பண்ணி இறங்கி தாக்கல் பண்ணுங்கன்ட்டு. அதோட நிலைமை என்ன சார்?
அதாவது இப்போ வந்து ஒன்றிய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வந்து இரண்டு விதமான நடவடிக்கைகளை இதை மேற்கொள்றதுக்கு தமிழக மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கு வழிகாட்டு முறையில் அமைச்சர் கொடுத்திருக்காங்க. அந்த அடிப்படையில் டெம்பரவரியா இந்த ஸ்லெட்ஜை வந்து மூடுறதுக்கான நடவடிக்கைகள் ஒன்று. அதே மாதிரி இன்னொரு திட்டம் என்ன, பர்மனண்டா அதை வந்து இந்த ஸ்லெட்ஜை பறிச்சுட்டு அதில் வர்ற கழிவுகளை அந்த லேண்ட்ஃபில் மூலமா க்ளோஸ் பண்றது மூலமா ரெண்டு திட்டங்களை கொடுத்துருக்காங்க. இந்த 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 கழிவுகளை அகற்று சம்பந்தமா தேசிய பசுமை தீர்ப்பாயத்திலையும் வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான உரிய வழிகாட்டுதலின் பேரில், ஏன்னா இது வந்து தேசிய பசுமை தீர்ப்பாயம் என்ன சொல்லுதோ அந்த தீர்ப்பின் அடிப்படையில் அதற்கான நிதி ஆதாரங்களை திரட்டி இந்த கழிவுகளை அகற்றுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய கவனத்தில் கொண்டு செல்லப்பட்டு அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்தார்.
சார், பிளாஸ்டிக் ஒழிப்பு நடவடிக்கையாக தொடங்கப்பட்ட மீண்டும் மஞ்சப்பை திட்டம் பல மாவட்டங்களில் பெரிய அளவில் செயல்படுற மாதிரி தெரியல. பட் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஒரு வேர்ல்டு ரெக்கார்டை பண்ணியிருக்கோம். அதை பற்றி
ஆமா, தமிழ்நாட்டில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த பணியினை மிக மிக சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார். அதற்கு உறுதுணையாக மாவட்ட ஆட்சித்தலைவர், நமது ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர்களெல்லாம் இதற்கான பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நூத்தி இருபது டன்னுக்கு மேற்பட்ட பிளாஸ்டிக்கை வந்து அவங்க கலெக்ட் பண்ணி அதை வந்து இந்த எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்களோ அதையெல்லாம் மீட்டெடுத்திருக்காங்க. இது தமிழ்நாட்டில் மிக ஒரு முன்னோடி திட்டமாக இந்த மாவட்டத்தில் செயல்படுத்தியிருக்கிறாங்க. அதற்காக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் சார்பாக துறையின் அமைச்சராக அவர்களுக்கு பாராட்டுகள் பாராட்டு பாராட்டுகள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டு பேரும் இணைந்து மேற்கொண்டிருக்கிற இந்த பணிகள் என்பது வியக்க வைத்திருக்கிறது. இது தமிழ்நாட்டுடைய மற்ற பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்படும். நீங்கள் குறிப்பிட்டு சொன்ன மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று சென்னையில மீண்டும் மஞ்சப்பை திட்டத்தை தொடங்கி வைத்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னது, அதாவது நாம பஞ்ச மஞ்சப்பை பயன்படுத்துவது அவ அதாவது அவமானத்தின் சின்னம் அல்ல. யாரெல்லாம் மஞ்சப்பை பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் சுற்றுச்சூழல் பாதுகாவலர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் எல்லோரையும் சுற்றுச்சூழல் பாதுகாவலர் மாற்ற வேண்டும் என்பதுதான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய திட்டம். இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டதுக்கு பின்பு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அந்த உத்தரவு கொடுத்ததுக்கு பின்பு இன்றைக்கு நீங்க குறிப்பிட்டு சொன்னதை போல ராணிப்பேட்டையில சாதித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருபது சதவீதமான பிளாஸ்டிக் பயன்பாடு தற்போது குறைந்திருக்கிறது என்பதை தெரிவிச்சுக்கிறேன். நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வழியில போறப்போ பிளாஸ்டிக் எரிக்கிறத நேரடியா அந்த தடுத்து அவர் வந்து பிளாஸ்டிக் எரிக்காதீங்க, பிளாஸ்டிக்ல இருந்து வெளியாகிற டயாக்சின் என்கின்ற வேதி பொருளானது கேன்சர் போன்ற கொடிய நோய்களை உருவாக்கக்கூடியது. அது மட்டுமல்ல, அந்த டயாக்சின் வேதிப்பொருளானது பல ஆயிரம் கிலோமீட்டர் கடக்கக்கூடியது. அப்படிப்பட்ட மோசமான செயலில் யாரையும் பிளாஸ்டிக் எரிக்காதீங்கன்னு அந்த ஒரு எரிக்கிற இடத்துல போயிட்டு நேரடியா நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் தடுத்து நிறுத்தினார். அதை நான் இந்த முறை மானிய கோரிக்கை தாக்கல் செய்யறப்போ இந்த மாவட்ட ஆட்சித்தலைவரையும் குறிப்பிட்டு அதை பதிவு செய்திருக்கிறேன் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
சார், தமிழ்நாட்டில் பசுமை பரப்பு அதிகரிக்க மாவட்ட அளவில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் என்ன?
தமிழ்நாட்டில் இன்றைக்கு வந்து ஒரு வருஷ காலத்தை முதலமைச்சரை பொறுப்பேற்ற அந்த ஓராண்டு காலத்துல அதிகமான மழைப்பொழிவின் காரணமாக எங்கு பார்த்தாலும் பசுமையாக இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, அடுத்த கட்டமா இந்த பசுமை பரப்பை மாத்துறதுக்கு பல இடங்களில் குறுங்காடுகள், வனப்பகுதியில் கூடுதலாக வெளிநாட்டு செடிகளை அகற்றிவிட்டு நாட்டு மரங்களை நடவு செய்தேன்னா பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நாம் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சுற்றுச்சூழல் அணியின் மூலமாக இந்த மாவட்டத்தில் பல இடங்களில் கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரத்துக்கும் மேற்பட்ட மரங்களை நடவு செய்திருக்கிறார்கள். அவருடைய இலக்கு இன்னும் ஒரு வருஷத்துல இந்த மாவட்டத்தில் ஒரு கோடி மரங்கள் நடவு செய்து இருக்கிறோம் என்கின்ற தகவலை சொல்லியிருக்கிறாங்க. அதற்காக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கின்ற தொழிற்சாலைகளின் உதவியோடு தமிழ்நாட்டில் இருக்கிற க பல்வேறு பகுதிகளில் இருக்கின்ற குறுங்கு இடங்களில் அரசு நிலமா இருக்கலாம், அதே மாதிரி பட்டா இடமா இருக்கலாம், அரசு நிறுவனங்கள் இடமா இருக்கலாம், அங்கெல்லாம் ஆயிரம் மரங்கள் கொண்ட குறுங்காடுகள் உருவாக்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் அறிவிச்சிருக்கேன். இந்த ஆண்டு பத்தாயிரம் குறுங்காடுகள் உருவாக்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட இருக்கிறது என்பதை தெரிவித்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வனத்துறையின் மூலமாக இன்னும் பத்து ஆண்டுகளில் இன்று இது இந்த ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து பத்து ஆண்டுகளில் இன்றைக்கு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இந்த திட்டம் மிக முன்னோடியா போறது. மரம் நடுறதுங்கிற பேச்சு இல்ல, மரம் நடுறது அந்த மரக்குழந்தையை மரமாக மாற்றுகின்ற தொடர் நடவடிக்கை இந்த ஆட்சி மேற்கொண்டிருக்கிறது. பத்தாண்டுகளில் இருநூத்தி அறுபது கோடி மரங்கள் தமிழ்நாட்டில் நடவு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய திட்டம். இதற்காக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் சேட்டலைட் மூலமாக மரங்கள் நடுகின்ற அந்த பணிகளையும் கண்காணிப்பதற்கான திட்டத்தையும் தொடங்க இருக்கிறார்கள் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
ஐயா, இந்த கம்பெனி தொடர்பாங்க அஞ்சரை ஏக்கர் மட்டும் இல்லை, ஐயாயிரம் ஏக்கர் சுற்றி டெய்லி பாதிச்சு ஒரு போர்க்கால அடிப்படையில் அது கொஞ்சம் பண்ணீங்கன்னா நல்லா இருக்குன்றது.
ம் சரி, பார்க்கலாம்.
பல முயற்சிகள் எடுத்துக்கிறார்
பார்த்து
இல்லை ஐயா, இது இருந்தாலும் தண்ணி வந்து
மூணு மாசமா. நாங்களும் இதெல்லாம் போய் கேட்டு வீணா இருக்கிறதெல்லாம் கேக்குறீங்களா?
கொடுக்க போறோம். இப்ப இண்டஸ்ட்ரியை நம்ம வந்து ரெடி பண்ணி அவங்க அந்த குறுங்காடுகளை உருவாக்க போறோம். அதனால இப்ப தமிழ்நாட்டில் இந்த வருஷம் பத்தாயிரம் குறுங்காடுகள் நம்ம இலக்கா அது பதினஞ்சாயிரம் போயிடும். இப்போ பேருக்கு இல்லை, ஒரு மரம் நடவு செஞ்சாலும் அதுக்கு வந்து வேலி அமைச்சு முழுமையா அந்த குறுங்காடுகள் உருவாக்குறது தான் அந்த திட்டம். நிறைய குறுங்காடுகள் உருவாக்கி இருக்கிறோம். அந்த திட்டத்தின் அடிப்படையில் இந்த வருஷம் பத்தாயிரத்திலிருந்து பதினஞ்சாயிரம் இலக்கா நிர்ணயிச்சிருக்கோம். அதிகமா நம்ம மாவட்டத்துல செயல்படுத்துறதுக்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
ஒன் பை ஒன்னு தானே சார், அட் டைம் ஆகாது.
ஆமா ஆமா பண்ணலாம்.
எல்லாருமே வந்து இப்போ ஒரு ஆரம்பிச்சுக்கிறாங்க. இப்போ இவரோட வந்து துறை இப்போ இந்த செயலாளர் நாலு அஞ்சு தொகுதி உங்களது அஞ்சு மாவட்டம் அஞ்சு மாவட்டம் அஞ்சு மாவட்டம் ஒரு மாவட்டத்துல ஒன் பை ஒன்னு தான் போகணும்.
ம் பண்ணும். அதான் அவங்க அவங்க செஞ்சுட்டாங்களா, நம்ம என்ன செய்யறீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
அது டிபார்ட்மெண்ட் தான் அது மொத்தமே.
ஆமா, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவருக்கு தலைமை தானே, தனித்தனி தலை மேல சொல்றது அவர் இவங்க சொன்னதுனால தான் அது நடக்குது, இல்லைன்னா அது இல்லையே.
நிறைய மாற்றம் வந்திருக்கு. ஆமா ஆமா
அதெல்லாம் இவர் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து கொடுப்பாரு, முதலமைச்சர் எடுத்துட்டு வந்து மேல இருந்து கொடுப்பாரு.
ஆமா,
நாங்க பண்றோம், அங்கங்க இருக்கிற பொறுப்பு ஏத்துக்கணும்.
அவ்வளவுதான்.
அவர் அமைச்சரேவா பண்ணுவாரா?
அதாவது மீண்டும் மஞ்சள் பைன்றது ஒரு சென்டிமெண்டா இல்லை மீண்டும் துணி பைன்னு சொல்லிக்கலாம். ஏன் மீண்டும் மஞ்சள் பை? துணி பை தான் நம்மளோட இது. அது வந்து மஞ்சள் அது ஐடென்டிஃபிகேஷன்.
அதாவது இருங்க இருங்க, ஒரு ஏதோ ஒரு பொருள் லான்ச் பண்ணணும்.
சரி,
லான்ச் பண்றதுக்கு அதுக்கு ஒரு அடையாளம் வேணும். அந்த அடையாளம் தமிழர்கள் பயன்படுத்தியது பாரம்பரியம். ஒவ்வொரு வீட்லையும் மஞ்சள் பயிர் இருந்தது, அதைத்தான் நம்ம சொல்லியிருக்கிறோம்.
துணிப்பை தான்.
அதனுடைய மறு மறு பெயர்ல துணிப்பைகளை நாம சொல்லலாம். எல்லாத்தையும் நம்ம மஞ்சப்பை தான் எல்லா இடத்துக்கும் போகலாம். துணிப்பை பயன்படுத்துங்கிறது அதனுடைய கருத்து, அவ்வளவுதான்.
சார், ஏற்கனவே இந்த குரோமிய கழிவுகள் அகற்றுறதுக்கு வந்து நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வந்து உலகளாவிய டெண்டர் வந்து கோரப்பட்டிருந்தது. அதை தொடர்ந்து வந்து பல உலக நாடுகள்ல இருந்து பல்வேறு நிறுவனங்கள் வந்து இங்க போர் போட்டு இந்த தண்ணி சாம்பிள்ஸ் எல்லாம் எடுத்து இன்னும் பல பகுதிகளை பார்க்கலாம். அந்த போர் போட்டிருக்க சாம்பிள்ஸ் இன்னும் இங்கே அங்கங்க இருக்கு. இப்ப அந்த ஆய்வு அறிக்கையெல்லாம் என்னாச்சு சார்? அது என்ன நிலைமையில இருக்கு சார் இப்போ?
அதாவது ஆய்வு அறிக்கை வந்து நீங்க சொன்ன குறிப்பிட்ட காலத்துல மேற்கொண்டதை விட இப்ப அதை தாண்டி நம்ம வந்துட்டோம். வந்ததுக்கு அப்புறம் அன்றைக்கு இருந்த மதிப்பீடு நூறு கோடியா இருந்தா இன்றைக்கு உயர வாய்ப்பு இருக்கு. அது பல மடங்கு உயர வாய்ப்பு இருக்கு. ரெண்டு ரெண்டாவது இதை வந்து க இந்த கழிவுகளை அகற்றுங்கிறது ஒரு பிரச்சனையே கிடையாது. பட் வந்து ஐஐடி போன்ற நிறுவனங்கள் என்ன அடிப்படையில இதை தரம் பிரிச்சு பிரிக்கணுமோ அந்த முறைப்படி தான் நம்ம பிரிக்க முடியும். அதுக்காக அதுக்கான அறி விஞ்ஞானிகள் குழு அமைக்கப்பட்டு, சயின்டிஸ்ட் அமைக்கப்பட்டு அவங்க வழிகாட்டு முறை என்ன கொடுக்குறாங்களோ அந்த அடிப்படையில பிரிக்கிறது தான் இது முக்கியமான செயல். அவ்வளவுதான். ஆமா.
Thank you sir.